Issac Newton ஐ பற்றிய மூணு வினோதமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் கடைசியாக உள்ளதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. நம்பர் த்ரீ, பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது நியூட்டனோட மண்டையில் ஆப்பிள் விழுந்ததால தான் நியூட்டன் கிராவிட்டியவே கண்டுபிடிச்சாருன்னு நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். பட் ஆக்சுவலாக உண்மை என்னன்னா அந்த ஆப்பிள் நியூட்டனோட தலையில் விழவே விழலை. நியூட்டன் ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்துருந்தப்ப ஆப்பிள் தானாக கீழே விழுறத கண்ணால் பார்த்துருக்காரு. எதுக்கு மரத்தோட உச்சியில இருந்து ஆப்பிள் நேராக கீழே விழுது, பதிலுக்கு ஆப்பிள் கீழே விழாம மேலேயே போயிருக்கலாமேன்ட்டு அன்னைக்கு அவரு கண்ணால பார்த்ததை வச்சு தான் நியூட்டன் அன்னைக்கு கிராவிட்டியவே கண்டுபிடிச்சிருக்காரு. நம்பர் டூ, கணக்கியல், அதாவது calculus. இன்னைக்கு நம்ம எல்லாரும் படிக்கிற engineering, science, ஏன் விண்வெளி ஆராய்ச்சிக்கு கூட இப்ப calculus தேவைப்படுது. அப்படிப்பட்ட கணக்கியலை முதல் முறையை Issac Newton அவரோட இருபத்தி மூணாவது வயதிலேயே கண்டுபிடிச்சிட்டாரு. பட் நியூட்டன் அப்பவே அந்த கண்டுபிடிப்பை வெளியிடாம கொஞ்சம் தாமதம் பண்ணியிருக்காரு. சில வருடங்களுக்கு பிறகு ஜெர்மனியை சேர்ந்த லெஃப்ட் நிட்சிடன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி தான் கால்குலஸை கண்டுபிடிச்சிட்டதா இந்த உலகத்துக்கு வெளியிட்டிருக்காரு. அதை பார்த்து கடுப்பான நியூட்டன், நான் தான் முதல் முறையா கால்குலஸை கண்டுபிடிச்சேன், பட் நான் அதை பப்ளிஷ் பண்ணலை அப்படின்னு வாக்குவாதம் அந்த டைம்ல பண்ணியிருக்காரு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன புரியுதுன்னா,
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி அந்த.
நம்பர் ஒன், Issac Newton நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானின்னு தான் இப்போ முடியும் தெரியும். பட் நியூட்டன் விஞ்ஞானத்துடன் சேர்ந்து பல மந்திரவாதம், அல்கேமி போன்றவற்றிலும் ஆர்வமுடையவராக இருந்திருக்காரு. அதுலேயும் முக்கியமாக ஒரு நார்மல் மெட்டலை தங்கமாக மாத்துறது, கூடவே பல மத புத்தகங்களையும் படிச்சிருக்காரு. குறிப்பாக பைபிளில் Issac Newton சில விஷயங்களை நோட் பண்ணியிருக்கிறதாகவும் ரெண்டாயிரத்தி அறுபதுல இந்த உலகம் மனிதன் வாழ தகுதி இல்லாத சூழல் உண்டாகும்னு Issac Newton அவரோட புத்தகத்தில் எழுதியிருக்காரு. எப்படி ஒரு மனுஷன் விஞ்ஞானியாகவும் மாயவியல், மந்திரம் போன்ற பல விஷயங்கள்ல Issac Newton ஆர்வமுடையவராக இருந்திருக்காருன்ட்டு நம்மளால இப்ப கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இப்பதான் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறீங்கன்னா மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க Issac Newton ஐ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர் சரண் அப்படிங்கிறவர் கேட்டதால தான் இந்த வீடியோ இப்போ நான் அப்லோடு பண்ணியிருக்கேன்.